எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, திராட்சை வந்து நல்ல சீசனாக இருக்குது, விலையும் ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த நேரத்துலையே நம்ம தேவையான அளவுக்கு திராட்சையை வாங்கி வச்சு அதை வந்து நம்ம வந்து ட்ரை கிரேப்ஸாக நம்ம வந்து எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸி. வாங்க இதை எப்படி பண்ணலான்னு பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ வந்து நம்ம இதை வந்து கழுவி எடுத்து வச்சுட்டோம். இது நாங்கள் சும்மா வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு தான் வாங்கினோம். சரி, இதை ஒரு சின்ன வீடியோவாக போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நான் இதை போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். வாங்க இப்போ அடுத்து என்ன பண்ணலான்னு பார்த்துடலாம். பாருங்கள், ஒரு இட்லி பானையில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். நம்ம எப்பயும் இட்லி சுடுவோம்ல, அந்த மாதிரி இது வந்து சின்னதாக குட்டியாக இருந்த அழகாக இருந்துச்சுன்றதுக்காக வேண்டி வாங்கி வச்சுருக்கோம். இது அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். இப்போ வந்து பாருங்கள், இதில் வந்து நான் இப்போ எது துணியெலாம் எதுவுமே போட வேணாம். அடியில் தண்ணி கொதிச்சுட்டு இருக்குது. அப்படியே இதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இதில் எடுத்து வச்சிடலாம். இதில் நல்லா இல்லாமல் இருக்கிறதெல்லாம் நான் பார்த்து எடுத்துட்டேன். இது எல்லாமே நல்லா கெட்டியானதாக தான் இருக்குது. இந்த இட்லி பானை ரொம்ப குட்டியாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது. இதில் அப்படியே வந்து நம்ம இதை அப்படியே வேக வச்சிடலாம். சும்மா இது ஒரு 7 நிமிஷம் வெந்துச்சுன்னா போதும். வெந்தோடனே தோல்லாம் நல்லா சுருங்கியிருக்கும். அப்போவே வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோதான், நம்ம இதை வச்சுட்டோம். பாருங்க, ரொம்ப ஈஸி தான். சும்மா இட்லி போடுற மாதிரி தான் வைக்கிறோம். இட்லி துணிக்கு போடுவோம்ல, அந்த மாதிரி போடாமல் சும்மா இட்லி பானையில் சும்மா அப்படியே எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ இதை நம்ம மூடி வச்சுட்டோம். இப்போ இது ஒரு 7 நிமிஷம் மட்டும் இது வெந்துடட்டும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. பாருங்கள், இந்த ஸ்கின்லாம் நல்லா சுருங்கி வந்துருச்சு. அவ்வளோதான். நம்ம வந்து இதை இப்போ நம்ம வந்து வேறு இடத்துல மாற்றிடலாம். மாற்றி வெயிலில் காய வைக்கணும். இப்போ இதை மாற்றிக்குவோம். இப்போ இதை நம்ம அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். வெயில் வந்து நம்ம காய வைக்கிறத பொறுத்து தான். மொட்டை மாடியில் வச்சிங்கன்னா ரெண்டே நல்லா எடுத்துடலாம். நல்ல வெயில் அடிச்சிச்சுன்னா பாருங்கள், நான் இந்த வீடியோ நல்ல வெயில் அடிச்சிச்சுன்னு தான் இந்த வீடியோ எடுத்தேன். டக்குன்னு இந்த வீடியோ இதை ரெடி பண்ணிட்டு வரதுக்குள்ளே வெயிலே போயிடுச்சு. அதனால் இது வந்து நல்லா காஞ்சிடணும், அவ்வளோதான். இது நல்லா காஞ்சோன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஒரே நிமிஷம், இது நல்லா காஞ்சிரட்டும். அதுக்குள்ளார நான் இதை ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்கலாம். ஆனால் நான் எனக்கு அப்போதைக்கு தோணலை, ஐடியா இல்லை. இது பார்த்திங்கன்னா அன்னாசி பழத்தை வந்து நம்ம வந்து ஜீரா பாகில் நம்ம ரெடி பண்ணி இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டாச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன். பாருங்கள், அவ்வளோ ஒரு சாஃப்ட்டுங்க, அவ்வளோ ஜூஸியாக, அவ்வளோ சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதை வந்து நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இது நல்லா காஞ்சிட்டும். இதை காஞ்சோன்னு நம்ம இதை எடுத்து பார்ப்போம். இப்போ நல்லா சாயங்காலம் ஆயிடுச்சு. கண்டிப்பாக நல்லா காஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வெயில் சுமாராக தான் இருந்துச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா நல்லா காஞ்சிருச்சு. ரொம்ப நல்லா காஞ்சிருச்சுன்னு சொல்ல முடியாது. நாளைக்கு கொஞ்சம் நேரம் போட்டோம்னா போதும். சூப்பராக காஞ்சிருச்சு, பாதிக்கு மேலே காஞ்சிருச்சு. இதை இன்னொரு நாள் காலையில் மறுநாளும் எடுத்து போட்டுடலாம். ஒரு நாள் கொஞ்சம் நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. போதும், ரெண்டே நாள் தான் காய வச்சோம். அதுவும் எங்களுக்கு மொட்டை மாடியிலலாம் வைக்கல, சும்மா வீட்டுக்கிட்ட இருக்க கொஞ்சம் நிழலில் தான், கொஞ்சம் வெயிலில் தான் வச்சது. அது நிழல் வந்து வந்துட்டு இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை எடுத்துட்டோம். நம்ம சும்மா ஒரு 1/4 கிலோ அளவு தான் போட்டிருப்பேன். அதில் எனக்கு ஒரு கிண்ணம் அளவுக்கு வந்திருக்கு. இதே மாதிரியே முன்னாடியே நான் ஏற்கனவே கருப்பு திராட்சை இதே மாதிரி செஞ்சு வச்சுருந்தேன். இதுவும் அதே மெத்தட்லேயே தான். நீங்கள் வந்து அதை சாப்பிடும்போது கொஞ்சம் வெந்நீரில் ஊற வச்சு காலையில் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இதெல்லாமே கிடைக்கிற நேரத்துலேயே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அன்னாசி பழத்தை பதப்படுத்தி எடுத்து வைக்கிறது எப்படின்றது சொல்லியிருந்தேன். பாருங்கள், அதையும் உங்களுக்காக வச்சுருக்கேன். இது நான் கண்டிப்பாக இன்னொரு நாள் நான் ஒரு வீடியோ போடுறேன். எனக்கு வந்து வெயில் வந்து சரியாக இருக்கிறது இல்லை, அதனால தான் எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனே உடனே போட முடியல. அடுத்து நிறைய வீடியோஸ் வச்சுருக்கேன் சம்மருக்காக வேண்டியே எடுத்து கொடுக்கணுன்னு. அடுத்து வர வர நாட்களில் அந்த மாதிரி வீடியோஸ்க்கு உங்களுக்கு போடுறேன். பாருங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் இது ட்ரை பண்ணி பாருங்கள். போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த